மிக அற்புதமான ஒரு மாலை நேரத்துல உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கருப்பு சட்டைக்கு தனித்தொரு அதிக என்ன சொல்றது அழகை கொடுத்தது என்று சொல்லலாம், அல்லது தனியான ஒரு அடையாளத்தை கொடுத்தது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட கருஞ்சட்டைக்காரரையும் 50 ஆண்டுகள் கடந்தும் சுறுசுறுப்பாக நகைச்சுவையாக பேச முடியும் என்று நிமிடத்துக்கு ஒரு முறை சிரிக்க வைத்து பேசி அமர்ந்திருக்கின்ற ஐயா முத்துலிங்கம் ஐயா அவர்களையும், எனக்கு கவிதை நூல் ஏன் கொடுக்கலன்னு நான் சண்டை பிடிச்சேன், நீங்க கட்டுரை நூல் கொடுக்கல, கவிதை ஏன் கொடுத்தாங்கன்னு சண்டை பிடிச்சிருக்கிறீங்க. ஆனால் கவிதைகளை பேசுவது என்பது எங்களுக்கு பிடித்தமானது. ரொம்ப அற்புதமானது ஒரு உரையை வழங்கி இருக்கின்றார் என்னுடைய அன்பு தோழி. ஹர் ஸ்டோரிஸ் என்று சொல்றாங்க. எப்பவுமே ஹிஸ்டரி என்று சொன்னால் அவனுடைய சரித்திரம், ஹர் ஸ்டோரி என்று சொன்னால் அவளுடைய சரித்திரம். அவளுடைய சரித்திரங்களை படைத்து ஆக வேண்டும் என்று ஒற்றை குறிக்கோளோடு பயணம் செய்து கொண்டிருக்கின்ற அன்பு தோழி நிவேதிதா. ரொம்ப அழகா இந்த தொகுப்புரையை வழங்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய செல்ல மகள்னு சொல்லலாம், புனித ஜோதி. இன்றைய நூல் ஆசிரியர், நான் இப்படி சொல்லுவேன், சமகாலத்துல நான் ரொம்ப ரசிக்கக்கூடிய, அழகாக எழுதக்கூடிய, அழகாக பேசக்கூடிய, அழகாக அரசியல் விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி சமகாலத்துல இருக்கிறார் என்று சொன்னால் நான் மஞ்சுளா அவர்களைத்தான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட இந்த பதின் கவனகம்னு ஒரு சொல்ல சொல்லுவாங்க. 10 செயல்களை செய்ய முடிந்தவர்களை பதின் கவனகம்னு சொல்லுவாங்க. ஒரே நேரத்துல பேசுவாங்க, எழுதுவாங்க, கவிதை எழுதுவாங்க, பட்டிமன்றத்துல பேசுவாங்க, நீண்டு ஆன்மீக உரையாற்றுவார்கள். அரசியல் வீடியோ பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் தொடர்ந்து எங்க பார்த்தாலுமே மஞ்சுளாவுடைய அரசியல் விமர்சன வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படியான அற்புதமான ஒரு தோழி. அன்புன்னா உண்மையிலே அப்படித்தான். நான் சொன்னேன், நான் எதுக்குமா பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் பேச சொல்லலாம், அவர்களெல்லாம் பேசுறது கேட்கறது எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். 5 நிமிஷம் டைம் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த 5 நிமிடத்தில் நாங்கள் எப்படியாவது பேசியாக வேண்டும் என்று சாயந்தரம் கூப்பிட்டு 5 நிமிஷம் ஆனாலும் சீக்கிரம் வந்துருங்க, 5 மணிக்கு வந்துருங்க. எதுக்கு 5 நிமிடம் பேசுவதற்கு 5 மணிக்கே எங்களை வர சொன்ன. எனக்கு ரொம்ப வருத்தம். கவிதை நூல் பேசினேன், நான் ஒரு கவிதை நூலுக்கு அணிந்துரை எழுதியிருந்தேன், ரொம்ப ஈஸி, பேசிட்டு போயிடலாம். சொன்னா இல்ல இல்ல நீங்க கட்டுரை நூலை பேசுங்க என்று என்னை கட்டாயப்படுத்தி அந்த கட்டுரை நூலை பேச வைத்திருக்காங்க. ஆனா அற்புதமான ஒரு கட்டுரை நூல் இது. இதை வாங்கின உடனே படிச்சுட்டேன். நிவேதிதா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் சொல்ல நினைச்ச அத்தனையும் நீங்க சொல்லிட்டீங்க, எல்லாம் அவுட்டு, கொஸ்டின் பேப்பர் அவுட்டு. இப்ப நான் என்ன ஃபெயில் மார்க் வாங்கிட்டு போறதான்னு எனக்கு தெரியல.
ரொம்ப அற்புதமான கட்டுரைகள், 10 கட்டுரைகள் அந்த நூல்ல இருக்கு. அதுல முதல் கட்டுரையே பாத்தீங்கன்னா படை வீடு. படை வீடு எல்லாருமே இந்த கட்டுரையை படிச்ச உடனே அந்த படை வீடு நம்ம வாங்கிடுவோம், படித்தாக வேண்டும் என்ற ஒரு வரலாற்று புதினம் அது. தமிழ் மகன் எழுதியிருக்கிறாங்க. இவங்க அதுல இவங்களுடைய டச் என்ன அப்படின்னா, எந்தெந்த செய்தி சொன்னால் அந்த நூலை வாங்கி படிப்பார்கள், அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒரு அதாவது இப்ப திறனாய்வு என்பதே இல்லாம போச்சு. ஒன்னா பாராட்டிடுவாங்க, இல்லாட்டி பாராட்டவே மாட்டாங்க. அது பாராட்டுவது ஒரு குழு மனப்பான்மை. என்ன நான் ஒண்ணு நான் பாராட்டுறேன், என்ன நீ பாராட்டு, அப்படியாக ஒரு குழு மனப்பான்மையோடு பாராட்டி கொண்டிருக்கும் போது நான் யாரோட நூலா இருந்தாலும் பாராட்டுவேன் என்று சொல்லி அதை எடுத்து திறனாய்வு செய்து அதை அற்புதமா பண்ணிருக்கிறாங்க. அதுல ஒரு காட்சியை எழுதுறாங்க, அது ஒரு விஷயத்தை சொல்றாங்க. வரலாறு என்பது நமக்கு தெரியணும் இல்லையா? அதுல சொல்றாங்க, வலங்கை இடங்கை சம்புவராயருடைய காலத்துல இரண்டு பிரிவு இருந்ததுன்னு எழுதுறாங்க. அது என்ன வலங்கை இலங்கை, உடனே நமக்கு அதுக்குள்ள போக தோணுது. அதை படிச்ச உடனே அதுல எழுதுறாங்க, விவசாயம் செய்து வாழ்ந்தவர்கள் வலங்கை, பிற தொழில்கள் செய்து வாழ்ந்தவர்கள் இடங்கைங்கிறாங்க. சரி, பிற தொழில்கள்னா என்னன்னா, அவர்களை பிற தொழில் செய்து வாழ்ந்த இடங்கையரை வலங்கையர் அடக்கிட்டாங்க, அதாவது புறம் தள்ளுகிறார்கள். ஏன் அப்படின்னா, அவங்க வந்து இந்த தோல் பதனிடும் அந்த தொழிற்சாலை வச்சிருக்காங்க. இப்ப தோல் பதனிடும் அந்த செய்கைகளை செய்யறவங்க கிட்ட ஒரு துர்நாற்றம் வீசும். அந்த துர்நாற்றம் வீசுறதுனால நீ பொது குளத்துல தண்ணி எடுக்கக்கூடாது, பொதுக்குளத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, இப்படி எல்லாம் சொல்றதுனால என்னாச்சுன்னா அங்க ஒரு பிரிவு வந்தது அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. அந்த வரலாற்று நீங்க படிங்க, படிக்கிறதுக்காக தான் நான் வந்து பாதியோடு நிறுத்திக்கிறேன். அதை எழுதிட்டு அதுல இவங்களுடைய டச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, டைரக்டர் டச், எங்க எழுத்தாளர் மஞ்சுளாவுடைய டச் என்னவா அதுல இருக்குன்னா, கடைசியா சொல்லி முடிக்கிறாங்க, வலங்கை இடங்கை ரெண்டுமே ஒரு மரத்தின் கிளைகள் போல இருந்தது, இரு கிளைகள் போல, நாளடைவில் அது இரு மரமாக மாறியது அப்படின்னு சொல்லும்போது அந்த மரம் மாறுவதற்கு எத்தனை காரணங்கள் இருந்தது அப்படிங்கிறத நம்ம படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை நமக்கு அதுல வருது. அதை படிச்சுட்டே இருக்கும்போது அடுத்த இதுல பாத்தீங்கன்னா இன்னொரு அற்புதமான நாவல் முகாம்னு ஒரு நாவலை பத்தி எழுதுறாங்க. முகாம் நாவல் வந்து நான் கண்ணீரோட, இவங்க கருத்துரையவே நம்ம கண்ணீரோட படிக்கிறோம்னு சொன்னா அந்த நூல் எப்படி இருந்திருக்கும். அந்த முகாம்ல அது இப்ப அந்த என்ன என்ன சட்டம் அது, குடியுரிமை சட்டம். அந்த சட்டம் வந்தால் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கறத எழுதுறாங்க. அதுல ஒரு 3 கருத்து வந்து நான் ரொம்ப ரொம்ப ரசிச்சேன்.
என்ன அப்படின்னா, அந்த குடியுரிமை சட்டம் வந்து இஸ்லாமியர்களுக்கான ஒடுக்குமுறையாகத்தான் அந்த சட்டத்தை கொண்டு வர்றதாக இருந்தது. அது வந்தா என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, இவங்க அதுல வந்து இஸ்லாமியர்கள் ஒரு கணவனும் மனைவியும் இருக்கிறாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 45 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தவங்க, இப்ப நமக்கெல்லாம் சரியான டேட் ஆஃப் பர்த் இருக்காது. எல்லாமே காதை தொடுதான்னு பார்த்துட்டு பெரும்பாலும் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஜூன் மாசத்துல டேட் ஆஃப் பர்த் இருக்கும். ஏன்னா ஜூன் மாசம் பள்ளிக்கூடத்துக்கு கூட்டி போயிருவாங்க. அந்த ஹெட் மாஸ்டர் தான் டேட் ஆஃப் பர்த்தே போடுவாரு. இது பெத்தவங்க கொடுத்த டேட் ஆஃப் பர்த் கிடையாது. அந்த ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர் அவருக்கு என்ன தோணுதோ ஒரு தேதி, ஏன்னா ஒரு 10 பிள்ளைங்க வந்திருக்குன்னா 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13ஆம் தேதி. எனக்கெல்லாம் ஒரு வருஷம் 3 மாசம் டிஃபரன்ஸ் பாருங்க, ஒரு படையே கை தூக்குது எனக்கும் தான்ட்டு. அப்ப அந்த மாதிரி அந்த பிறப்பு சான்றிதழ் இருக்காது, பிறப்பு எப்போதுன்னு தெரியாது, எங்க பிறந்தாங்கன்னு தெரியாது. அப்ப அவர்களுக்கு எப்படி அந்த குடியுரிமை சட்டம் பொருந்தும்? இப்ப ஒரு கணவனும் மனைவியும் பிரிஞ்சு இருக்கிறாங்க, அதனால முகாமில் தள்ளப்படுகிறாள் ஒரு பெண். கண்டிப்பா பெண்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆண்களையாவது என் புள்ள பிறந்துட்டான் புள்ள பிறந்துட்டான்னு சொல்லிட்டு அதை பாராட்டி அந்த நாளை எல்லாம் குறிப்பிட்டு கொண்டாடுவார்கள். பெண்கள் பிறந்தா ஏன் பிறந்துச்சுன்ட்டு அதை கண்டுக்கவே மாட்டாங்க. அப்ப இந்த பெண்ணுடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாம் தெரியாததுனால அவன் முகாமுக்கு போயிட்டான். கணவனும் மகளும் தனியா இருக்கிறாங்க. அதை ரொம்ப அற்புதமா முடிச்சிருப்பாரு அவரு. அந்த முகாம்ல இவர் வந்து தேடுறாரு, மனைவியுடைய பிறந்த நாளை எப்படியாவது கண்டுபிடித்து விட வேண்டும். தேடி கண்டுபிடிக்கிறாரு, கிடைச்சிருது. அந்த மனைவி வந்து காமராஜரோட எல்லாம் மனைவியுடைய அப்பா பழகி இருக்கிறாங்க. சரியா கிடைச்சாச்சு, நாளைக்கு போய் கூட்டிட்டு வந்துடலாம் என்று நினைத்து கொண்டு அவர் நிம்மதியா படுத்திருக்கிறாரு. காலையில பொண்ணு போய் அப்பாவை எழுப்புறா. ஏன் அப்படின்னா முகாம்ல தன்னோட அம்மா இறந்துட்டான், சேர்த்து வைக்கலாம்னு நினைச்சிட்டு கூட்டிட்டு வந்துடலாம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அம்மா இறந்துட்டான்னு சொல்லுவதற்காக போய் அந்த பெண் எழுப்புகிறாள், அப்பா இறந்துருக்கிறார். இது வந்து அதுல இருக்கிற கதை, அந்த புதினத்தினுடைய கதை. நம்ம அம்மா அதை எழுதுறாங்க. அந்த முடிவுல வந்து இவங்க ஒரு டச் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதுலதான் நான் நின்றுட்டு இருந்தேன். அவர் எழுதுறாரு அதுல, தன் அந்த பெண்ணுடைய பேர் வந்து மைமூமின். மைமூமின் ஆவியை தேடி இப்ராஹிம் ஆவி பறந்ததோ அல்லது இப்ராஹிம் ஆன்மாவுடன் மைமூமின் ஆவி கலந்ததோ என்று சிந்திக்கின்ற அளவுக்கு செவ்வியல் தன்மை வாய்ந்தது இந்த புதினம் அப்படின்னு அந்த புதினத்துக்கு ஒரு செவ்வியல் தன்மையை கொடுத்து, உண்மை அதுதானே பாருங்க, ஒரே நேரத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழல்ல கூட்டிட்டு வந்துடலாம்னு நினைக்கும் போது அந்த கணவன் இறந்துடுறான். அப்ப அவளு வந்து அதை அழகா அதுக்குள்ள இன்னொரு 2 செய்தியை வைக்கிறாங்க. அந்த இஸ்லாமியர்கள் வந்து பாரம்பரியமா நம்மோடு சேர்ந்து பழகி கொண்டிருக்கிறாங்க. யாருக்குமே கிளை வந்து இங்கதான் வேர் விட்டு இருக்கிறாங்க. இப்ப நான் வந்து கன்னடம் என்னுடைய தாய்மொழி, ஆனா நான் அதுக்காக பெங்களூர்காரி கிடையாது. எத்தனையோ தலைமுறைகளாக இங்கே தான் தமிழ்நாட்டுல தான் இருந்துட்டு இருக்கிறோம். பெங்களூருக்கு ஒரே ஒரு தடவை போயிருக்கிறேன்.
அப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமியர்களுடைய வேர் இங்கே விட்டதுதான். அவர்களை போய் வந்து இந்த சட்டம் கிட்டம் எல்லாம் வச்சு திருத்த முடியாது. அதுல ஒண்ணு எழுதுறாங்க, அந்த நாவல்ல வந்து அந்த இஸ்லாமியர் பொங்கல் விழா கொண்டாடினாரு, அது ஒரு அறுவடை திருவிழாவாக கொண்டாடினாருன்னு எழுதுறாங்க. எனக்கு அதுல பெரிய அதிசயம் இல்லை. என்ன அப்படின்னா, நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற வசீகரன் உங்களுக்கு தெரியும், பொதிகை மின்னல் என்று ஒரு இதழின் ஆசிரியர் வசீகரன், அவர் வந்து இஸ்லாமியர். ஆனா ஆண்டுதோறும் பொங்கல் விழா கொண்டாடுகிறார் எங்களுக்காக. அதுல என்ன சிறப்புனா, விழா கொண்டாடுவதை அவர் தானா தன்னுடைய கையில சர்க்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் செய்து கொண்டு வந்து அவரே பரிமாறுவாரு ஆண்டுதோறும். இந்த மஞ்சுளாவும் அதுல கவியரங்கத்துல இருந்திருக்கிறாங்க. அதனால அது எனக்கு ஏன்னா ஒன்றாக கூடி மகிழ்ந்து பிறந்து சேர்ந்து வாழ்ந்தவர்கள் இஸ்லாமியர்களும் இந்துக்களும். அதனால அங்க பிரிவினைக்கு எந்த வாதமும் கிடையாது. அவர் வந்து என்னன்னா அவ்வளவு ஒரு பாசத்தோடு அதை பரிமாறுவாரு. நான் கேட்பேன், எதுக்கு நீங்க பொங்கல் பண்றீங்க? என்னுடைய பண்டிகைக்கு உங்களுக்கு கொடுப்பதை விட உங்கள் பண்டிகையில் உங்களுக்கு நாங்கள் செய்து கொடுப்பது இன்னும் என்னுடைய பாசத்தை காட்டும் அல்லவா? அது எவ்வளவு பெரிய அது பேரன்பு. அப்படி பேரன்போடு நம்ம வந்து பழகிட்டு இருக்கிறதுனால அதை சொல்லணும்னு நினைச்சேன். அதே போல அந்த கதையில நான் குரான் படிச்சிருக்கிறேன், 2 முறை படித்தேன். அதுல வந்து தாய்ப்பால் கொடுக்கறத பத்தி ரொம்ப அற்புதமா எழுதியிருக்கும். ஒரு கணவனும் மனைவியும் பிரிந்தாலும் கூட, பிரிஞ்சுட்டா அந்த குழந்தை, அங்க குழந்தை இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதற்கு அவர்கள் அனுமதிக்க வேண்டும் கணவன் வீட்டுல. அது குரான்ல எழுதுறாங்க. ஆனா ஏன்னா என்ன இதுல ஒரு அதிசயம் இவங்க எழுதிருக்காங்க, தத்து எடுப்பது பற்றியான சரியான சட்டங்கள் இஸ்லாமிய இதுல இல்லைன்னு சொல்லிட்டு அந்த நூல் வந்து சொல்லி இருக்கிறது. அது ஒரு ஆச்சரியமான இருந்தது, ரொம்ப அற்புதமான அந்த 2 நாவலை மட்டும் நான் சொல்றேன். அடுத்ததா கவிதையை பேசாம நிறைவடையாது என்னுடைய பேச்சு. ஏன்னா இவங்க மிகச்சிறந்த கவிஞர், ரொம்ப அற்புதமா கவிதை எழுதுவாங்க. அது முரட்டு கவிஞர்னு சொல்லுவேன் நான் இவங்க. இந்த முரட்டு சிங்கிள்னு சொல்லுவாங்கல்ல, காதல்னு சொன்னாலே முத்தம் ரொம்ப முக்கியமானது. அந்த முத்தத்தை பத்தி எழுதும் போது நம்ம ஐயா முத்துலிங்கம் ஐயா தான் அருமையா எழுதுவாரு. இதழில் கதை எழுதும் நேரம் இதும்பாரு. அந்த பாட்டு ஐயா எழுதுனது உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இதழில் கதை எழுதும் நேரம் இதுங்கிற பாட்டு ஐயா எழுதுவாங்க. வைரமுத்து அவங்க எழுதும் போது அதை ஆரிய உதடா திராவிட உதடாங்கிற ஒரு ஆராய்ச்சி எல்லாம் நடத்தி அவர் எழுதுவாரு. ஆனா அந்த முத்தத்தை லத்தி சார்ஜ்னு சொன்ன ஒரே காதலி, ஒரே காதல் கவிஞர் யாருன்னு சொன்னா எங்க மஞ்சுளா தான். ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க. அதாவது என்னுடைய காதலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே லத்தி சார்ஜ் உன் முத்தம்னு எழுதுறாங்க. சிரிக்காம இருக்க முடியாது, ரசிக்காம நடுராத்திரியில எழுந்திரிச்சு உட்காந்து சிரிப்பேன். அது எப்படி இருக்கும் இப்ப பாருங்க. அது தொடர்பாக அது தொடர்பாக எத்தனை கற்பனைகள் நமக்கு வரும் பாருங்க. லத்தி சார்ஜுக்கு என்ன மாதிரியான பின்விளைவு இருக்கும், அந்த பின்விளைவு இந்த முத்தத்துல எப்படிலாம் இருக்கும். ரொம்ப ரொம்ப கற்பனைகளோட நான் அந்த கவிதையை படிச்சேன். அதே சமயம் பெண்ணிய கவிதைகளை அழகாக எழுதக்கூடிய பெண் வந்து மஞ்சுளா. ராணி தேனி மாதிரி தான், அதாவது தன்னுடைய இனப்பெருக்கத்தை செய்யக்கூடிய ராணி தேனிக்கும் பெண்களுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை அப்படின்னு எழுதுவாங்க. ரொம்ப அற்புதமான கவிதைகளை தரக்கூடிய அவங்க வந்து இந்த கவிதை நூல்ல, நானும் உமா சுப்பிரமணியன் கவிதைகளையும் கலைஞருடைய புதினத்தையும் சொல்லணும்னு நினைச்சிட்டு வந்து நீங்க சொன்னனால வாமிட் அதெல்லாம் நான் விட்டுட்டேன். இப்ப இதுல கவிதையில வந்து ரொம்ப ரொம்ப அழகான கவிதையை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த கவிதையை படிக்கும்போது நமக்கு நூலை படிக்கணும்னு தோணுது. பாருங்க, ஏழைகளுடைய வீடு எது, அதாவது பிளாட்பாரத்துல இருக்கிறாங்க, அவர்களுக்கு படுக்கை அறை கிடையாது, சமையல் அறை கிடையாது, எல்லாமே ஒரே இடத்துல தான் செஞ்சுக்குவாங்க. அந்த பிளாட்பாரத்துல இருக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கையை எப்படி ஒரு கவிதை சொல்லுது அப்படிங்கறது ரொம்ப அழகா சொன்ன கவிதை. நான் கலைஞரை பத்தியும் சொல்லணும்னு வந்தேன். நீங்க சொன்னீங்க இல்லையா, நெருப்பில் குளித்து விட்டு, அதுக்கு முன்னாடி சொல்லுவாரு, ஏன் நந்தன் நந்தியை நகர சொல்லிவிட்டு நந்தனை பார்க்க சொன்னார், ஏன் அவர் உள்ளே வந்து என்னை பார் என்று அழைக்க கூடாதான்னு எழுதியிருப்பாரு. ரொம்ப அற்புதமான அந்த நாவலை வந்து எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு நாவலாக நான் அதை பார்த்தேன். அந்த கவிதை பாருங்க, அந்த அதுல வேற அங்கேயே, அதாவது பிளாட்ஃபார்ம் அதுலயே தான் எல்லாமே நடக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்களுடைய இரவு நேரங்களையும் இல்லறத்தையும் நம்ம யோசிச்சு பார்த்தா நமக்கு எவ்வளவு கேள்வி வரும். அதுல அந்த இரவு நேரத்தை இவங்க எழுதுறாங்க. அங்கேயே தங்கள் ஆயுளை முடித்துக் கொள்கிறார்கள். எங்க பிளாட்பாரத்திலேயே. அதுக்கு அடுத்த ரெண்டு வார்த்தை தான், மனைவியின் பூரண உடலை காணாத கணவனும் கணவனின் பூரண உடலை காணாத மனைவியும். கூட்டு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கே நம்ம எவ்வளவோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கோம். இது அது கூட இல்ல, தெருவுல வசிக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையை இவ்வளவு அழகா, அதாவது மனைவியின் பூரண உடலை காணாத கணவனையும் கணவனின் பூரண உடலை காணாத மனைவியும் அங்கேயே தன்னுடைய ஆயுளை முடித்துக் கொள்கிறார்னு சொல்லும் போது கண்ணுல தண்ணி வரல அப்படின்னா நாம் வந்து கவிஞர்களுடைய கவிதையுடைய ரசிகை கிடையாது. அதே போல கவிஞர்கள் 100 கவிதை 100ன்னு ஒரு புத்தகம் வந்து தங்கமூர்த்தி அவர்கள் தொகுத்தார்கள். அதை பத்தி இங்க இதை எழுதியிருக்கிறாங்க. நானும் எழுதியிருக்கிறேன். 4 வருஷம் ஆச்சு, என்னோட கவிதை அதுல இருக்குன்னு சொன்னாங்க. என்ன கவிதையை தேர்ந்தெடுத்தார் என்று கூட தெரியாது, 4 வருஷம் ஆச்சு நான் பார்க்கல. நான் அதுல கூட ரொம்ப அற்புதமான கவிதையை வந்து ஒரே ஒரு 2 வரி சொல்லிட்டு நான் நிறைவு செய்யறேன். ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கிறீங்கன்னு ஐயா பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுல நம்ம கடவுள் வந்து, கடவுளுக்கு என்ன தெரியும், புதுமைப்பித்தன் சொல்லுவாரு, நீ வந்து உங்களுக்கு வரம் கொடுக்கத்தான் தெரியும், மனிதர்களோடு வந்து வாழ தெரியாதுன்னு சொல்லி புதுமைப்பித்தன் ஒரு கடவுளும் கந்தசாமியும் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும்னு ஒரு கதையில சொல்லுவாரு, கடைசியா சொல்லி முடிப்பாரு. கடவுளை பார்த்து திட்டுவாரு, உங்களுக்கு வரம் கொடுக்கத்தான் தெரியும், மனிதர்களோடு வந்து வாழ தெரியாதுன்னு. உண்மை அதுதானே. நம்ம தொடர்ந்து தொன்று தொட்டு வந்து 60 வருடங்களாக படம் பார்க்கிறோம். அதுல என்ன வரும்னா கரெக்டா ஒரு ஒளி வட்டம் வரும். அந்த ஒளி வட்டத்துக்கு டைம்னு வந்து கடவுள் நிப்பாரு. பக்தா, உன் தவத்தை மெச்சினேன், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள்பாரு. உடனே இவர் எந்திரிச்சு, நான் உள்ளேயும் சாகக்கூடாது வெளியும் சாகக்கூடாது, நான் மேலையும் சாகக்கூடாது கீழேயும் சாகக்கூடாது, என்னை மனுஷனும் கொல்லக்கூடாது விலங்கும் கொல்லக்கூடாது, சாவவே கூடாதுன்னு கேட்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு இப்படி எல்லாம் ஒரு வரம் கேட்பாரு. இதுதான் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. அந்த கவிதைய ஒரு முழு கவிதை இந்த புத்தகத்துல அவங்க கொடுக்கல. ஏன்னா கொடுத்திருந்தா ரசிச்சிருப்போம் நாம. இப்ப அதனால அந்த புத்தகம் வாங்கியாகணும். அந்த கவிதையை சொல்லிட்டு அந்த ஒரு பெரிய கவிதை போல இருக்கு. அதுல கடைசியில கடவுளை பார்த்து அவர் கேட்கிறாரு, வரம். அவர் வந்து தவம் இருக்கிறாரு, கடவுள் நேர்ல வந்துட்டாரு, உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்கிறாரு. இது கூட தெரியாட்டி நீ என்ன கடவுள் என்று அற்புதமாக சொன்ன அந்த மாதிரியான அழகான கவிதைகளை எல்லாம் திறனாய்வு செய்து, ஏன்னா திறனாய்வே இல்லாத இந்த காலகட்டத்துல அற்புதமா திறனாய்வு செய்து முக்கியமான செய்திகளை சொல்லி அந்த நூல்களை நாம் எப்படியாவது படித்தாக வேண்டும் என்ற ஒரு தார்மீக அக்கறையோடு இந்த நூல் படைக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் வருத்தம், உங்க கவிதைகளை என்னால சொல்ல முடியல, ஏன்னா அந்த நூல் கொடுத்திருந்தா உங்கள் கவிதைகளை சொல்லி இருப்போம். என்றாலும் அற்புதமான நூலை பேசுவதற்கான இந்த வாய்ப்புக்கு கொஞ்சம் அதிகமா 5 நிமிஷம் எடுத்துட்டு போய் மன்னித்து கொண்டு மீண்டும் மீண்டும் நீங்கள் நிறைய நூல் படிக்கணும். ஏன்னா அவ்வளவு ஒரு அற்புதமான படைப்பாளர். மனசுல என்ன தோணினாலும் அது என்ன தோணினாலும் தப்பா தோணாது, அதை அண்டர்லைன் பண்ணிக்கணும், டூ அண்டர்லைன். மனசுல என்ன நீதியாக நேர்மையாக தோன்றுகிறதோ அதை யாருக்கும் அஞ்சாமல் சொல்லக்கூடிய எழுதக்கூடிய எழுத்தாளரும் பேச்சாளருமாகிய என்னுடைய அன்பு தோழி மஞ்சுளா இன்னும் நிறைய நூல்களை படைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இதுவரைக்கும் எனக்கு அனுமதி தந்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.